இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கம். நான் ஏற்கனவே என்னுடைய ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் அநியாய பால்காரனை பற்றி. என்னுடைய பெரிய வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த பெரிய வீடியோ தான் இதுதான். இதில் அந்த கதையை சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுங்க, பார்த்து ரசிங்க. ஒரு கிராமத்தில், முன்பு ஒரு கிராமத்தில் ஒரு பால்காரன் வாழ்ந்து வந்தான். அந்த பால்காரன் சில கறவை மாடுகள், அதாவது கறவையில் குறிப்பாக பால் தரக்கூடிய பசு மாடுகள், கறவை மாடுகள் வச்சு பழப்பு நடத்தி வந்தான். பாலில் வந்து அந்த பசு மாடுகள்லேருந்து பாலை கறந்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊற்றி அது மூலிமா பணம் வசூல் பண்ணி அவர் வாழ்ந்து வந்தார். அந்த கொடுக்குற பாலில் வந்து நிறைய தண்ணி கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி ஜனங்க நிறைய வாங்கின்னு இருந்தாங்க. என்ன தண்ணி கலந்துக்கிற மாதிரி இருக்குன்னு கேட்குறாங்க. அவன் வந்து அந்த பாலில் பாதி தண்ணி கலந்து விற்கிறான், என்ன தண்ணியாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? அது நிறைய தடவை கேட்குறப்போ அவன் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா விட்ருங்க அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படி சொல்கிறான்னா, அந்த ஊரில் வேறு எந்த பால்காரனும் இல்லை, அதனால் அவங்களும் வேறு வழி இல்லைன்ட்டு எல்லாம் வந்து அவனாண்டியே இந்த பாலை வாங்குறாங்க. அவருக்கு நிறைய பணம் சேருவை. சரி, இன்னும் கொஞ்சம் கறவை மாடுகளை புதுசாக வாங்கலான்ட்டு பக்கத்து கிராமத்துக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணி அந்த இருக்கிற பணங்க ஒரு நூற்றுக்கணக்கான பணத்தை ஒரு பை மூட்டையில் போட்டு எடுத்துக்கின்னு பக்கத்து கிராமத்துக்கு புறப்படுறாரு. புறப்பட்டு நடந்து போகிறாரு. அந்த காலத்து தச்சது நடந்து போனார். ஒரு குறிப்பிட்ட தொலைவு போனோடனே இவனுக்கு வந்து டயர்டாக, அந்த வெயிலில் நடந்து போகிறான், டயர்டாக டயர்டாகனோடனே எங்கேயாவது நிழலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு பார்க்கும்போது பார்க்க அவன் போகிற வழியில் ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு ஓடை மாதிரி ஓடுது. அங்கே அது கீழே ஃபஸ்ட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு தான் உட்கார்றான். உட்காந்து அப்படியே வந்து சரி அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, டயர்டில் தூக்கம் வர்ற மாதிரி இருக்குதுன்ட்டு அப்படியே சும்மா படுத்துட்டு போகலான்ட்டு அவன் எடுத்து போன அந்த பணப்பையை தலைக்கு கீழே வச்சுக்கின்னு அப்படியே படுக்கிறான். படுத்தோடனே அப்படியே நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் போயிடுறான். தூக்கத்தில் போனோடனே அப்படியே தூங்கிறாரு. ஆழ்ந்த தூக்கத்தில் சில்லுன்னு ஒரு காற்றடிக்குது. கொஞ்ச நேரம் பொறுத்து காற்றடிக்கும்போது அந்த தூக்கத்துலேருந்து எழுந்து பார்க்குறான். பணம் பை வந்து இவன் தலைக்கு கீழே இல்லை. ஏன்னா இவன் தூங்கினப்போ அந்த மரம் இருந்தது இல்லையா, அந்த மரத்தில் இருந்த குரங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தலைக்கு கீழே இருக்கிற அந்த பையை, அந்த பணப்பையை எடுத்துன்னு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்குது. இவர் எழுந்து பார்த்தோடனே இங்கே கீழே காணோம் எதுவுமே. தேடுறாரு, இங்கே அங்கே ஓடுறாரு, புலம்புறாரு, ஏதோ பண்ணுறாரு, காணோம். யார் எடுத்து போயிருப்பாங்கன்னு அழாத குறையாக பண்ணுறாரு. கடைசியில் மரத்துக்கு மேலே பார்க்குறான், ஏதாவது இருக்கான்னு பார்த்தா குரங்கு வந்து அப்போ தான் அந்த பையை பிரிக்க தொடங்குது. அந்த பையை பிரித்து பார்க்குது. பிரித்து பார்த்துட்டு அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அது உள்ளே இருக்கிற கா இதுக்குன்னா தெரியும் ரூபா நோட்டு காயத்துக்கும் பணத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியும் குரங்குக்கு.
அதில் இருக்கிற பணத்தை எடுத்து ஒன்று ஒன்றா கிழிச்சு போடுது. அந்த எடுத்து கிழிச்சு போடுறப்ப இங்கேருந்து கத்துறான். அவனால் வேறு ஒன்றும் பண்ண முடியல. இருந்தாலும் அந்த பணத்தை வந்து பையிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த குரங்கு கிழிச்சு போடுது. எடுக்கிறப்போ ஒரு சில பணம் வந்து தவறி கரை அந்த ஓடை மாதிரி ஓடிங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணியில் விழுது. பெரும்பாலான பணம் வந்து தண்ணியில் விழுது. ஒரு சில பணம் வந்து மேட்டு மேலே விழுது. கிழிச்சும் போடுது, அது வேறு விஷயம் குரங்கு. இருந்தாலும் அந்த செல்லாத காசு மாதிரி அவர்தெல்லாம் வந்து தண்ணியில் அடிச்சும் போயிடுது. பெரும்பாலான கிழிக்காத மேட்டு மேலே விழுந்த காசுங்க கொஞ்சம் இருக்குது. அந்த மாதிரி இவன் கத்திக்கிறான், அது பண்ணிக்கினே இருக்குது. மொத்தத்தையும் அதே போல் குரங்கு கிழிச்சு போட்டுச்சு. எடுக்கிறப்ப கீழே விழுது, தண்ணியில் அடிச்சும் போது கிழிச்சு போட்டது வேஸ்ட்டாக போகுது. ஒரு சில கா நோட்டுகள் வந்து மேட்டில், அதான் தண்ணி இல்லாத இடத்துல விழுந்துருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அதை வேறு என்ன பண்ணுறது, குரங்குல வேறு என்ன இவனால் செய்ய முடியும்? அந்த மேட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து அதை எண்ணி பார்க்குறான். மேட்டில் இருந்த பணங்கள் வரலையும் எண்ணி பார்க்குறான். தண்ணியில் அடிச்சு வந்து போயிடுச்சு. அதில் மேட்டில் இருக்கிறத எடுத்து பார்க்குறாரு. அந்த பணத்தை பார்த்தா கரெக்டாக இவன் எடுத்து போனதில் பாதி பணம் தான் இருக்கான். பாதி பணம் அடிச்சு போயிடுச்சான். அதுக்கு இயற்கை கற்று தர்ற மாதிரி அந்த கதையில் சொல்லியிருக்கான். என்னென்னா, இவன் திரும்ப அவன் தண்ணி கலந்து ஜனங்களுக்கு வந்து விற்றான் இல்லையா, அதான் அநியாயமாக வந்த தண்ணியில் வந்த காசு தண்ணியிலே போயிடுச்சு, உழைச்ச காசு தான் நின்றுச்சுன்ற மாதிரி ஒரு இதுவை சொல்லி அவனே புலம்பிக்கின்னு அவனே தேத்திக்கிறான். அதாவது என்னன்னா, தண்ணி கலந்து பால் ஜனங்களுக்கு விற்றான் இல்லையா, அதனால் அது உணர்த்துற மாதிரி சொல்கிறேன். இயற்கை உணர்த்துற மாதிரி மாறல் இதில் என்ன சொல்ல வருதுன்னா, அநியாயம் பண்ணுறவங்களுக்கு நடக்கும்ன்ற மாதிரி சொல்லுது. தண்ணி கலந்து விற்ற, பாதி தண்ணி கலந்த, பாதி தண்ணிக்குரிய பணம் பாதி தண்ணியில் போயிடுச்சு குரங்குனால. பாதி மேட்டில் வந்து எடுத்து பார்த்தா உன் பணம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்றது மாதிரி அது உணர்த்துதுன்னு சொல்லி அந்த கதையை சொல்கிறான். அநியாயமாக வந்து அநியாய பால்காரனுக்கு இது அர்த்தம் வந்து புரியுது. அப்போ தான் அடடா நம்ம தப்பு செய்ததுன்னு நமக்கு வந்து இயற்கையை இந்த மாதிரி தண்டனை கொடுத்துச்சு, இனிமேல் அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்றது தான். பணத்தினால் வந்த தண்ணி பணத்தில் போயிடுச்சு, உழைச்ச நம்மக்கிட்ட இருந்ததுன்னு அந்த இருக்கிற பணத்தை வச்சு போயிட்டு அந்த கிராமத்தில் பக்கத்து கிராமத்துக்கு போனான் இல்லையா, அந்த இருக்கிற கிராம பணத்தை வச்சு சில கறவை நிறைய வாங்கணும்னு போனார். சில கறவை மாடுகள் வாங்கின்னு வந்து ஊரில் சேர்ந்து அதன் பிறகு அந்த நிகழ்ச்சி பிறகு அவர் பாலில் தண்ணி கலக்கிறதில்ல, மக்களுக்கு நல்ல பாலை ஊற்றி வாழ்ந்து வந்தான்ற மாதிரி அந்த கதையில் முடியும். அதான் அநியாய பால்காரன் சொல்கிறான். ஆனால் இது வேறு மனம் திருந்திய பால்காரன் கூட சொல்லலாம். மனம்னா அநியாயத்திலிருந்து மனம் திருந்திய பால்காரனும் சொல்லலாம். பட் தலைப்பில் வந்து அதில் ஹிந்தி இதில் சொல்லியிருக்கல, பால்காரன் தான் போட்டிருக்கான் தூத்வாலான்னு. மற்றபடி இதுதான் கதை. அது என்ன சொல்ல வரான், நம்ம வந்து ஒரு செயலை செய்யறதுன்னா அதில் நியா நியாயம்னா நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்குது. முறைப்படி செய்து நியாயமாக நடந்தால் நியாயம் உனக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். அநியாயமாக பண்ணால் அதனுடைய பலன் எதிர்பலனும் கிடைக்கும்ன்றதை இதில் உணர்த்துறான். அதுதான் அநியாய பால்காரனுடைய கதை. நம்ம நம்மளுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நேர்மையாக நடந்துடணுன்றது தான் இது மூலிமா நம்ம கற்றுக்குறோம். இது ஹிந்தியிலேருந்து தமிழில் நான் பண்ண மொழிபெயர்ப்பு இது. அது தெரிஞ்சுங்க. இதுதான் என்னுடைய கதை. நன்றி.